யாழ்ப்பாணம் கல்வியம் காட்டை பிறப்பிடமாகவும் மானிப்பாயை வாழ்விடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகேஸ்வரி ராஜரட்ணம் அவர்கள் 12/12/2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி எய்தினார். அன்னார் காலம் சென்ற செல்லத்துரை சிவகாமி தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்ற திருமதி சுப்பையா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ராஜரட்னம் அவர்களின் அன்பு மனைவியும், யோகநாதன், யோகேஸ்வரி, ரட்னேஸ்வரி, கருணேஸ்வரி, ஸ்ரீநாதன், காலம் சென்ற நகுலேஸ்வரி மற்றும் புமலேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், மல்லிகா, சிதம்பரநாதன், சண்முகநாதன், மகாலிங்கம், சுகந்தினி, விவேகானந்தன், மகேந்திரன் ஆகியோரின் மாமியாரும், காலம் சென்ற பூமணி, மங்கையற்கரசி, செல்வராஜா மற்றும் பராசக்தி, காலம் சென்ற தங்கராஜா மற்றும் யோகராணி, சகுந்தலா, பேபி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற சண்முகநாதன், ஐயாத்துரை மற்றும் கமலா, காலம் சென்ற கந்தசாமி, கணபதி பிள்ளை, தேவி, நடராசா, பரந்தாமன் ஆகியோரின் மைத்துனியும், சபிகா, சுபாகர், சுரேன், சரண்யா, சுஜி, கோபி, பாபி, சோதா, சிந்து, சுஜீவன், விஜி, பிரதீபா, ரமேஸ்வரன், டிலக்ஷ்மன், சுலக்ஷ்மன், நிரோஷினி, யசீபா, சதன், மயூரா, கீதா, விமோஷன், விக்னேஷ், வரக்ஷ்மன், ரஜிதா, பனுசன், சாய் சுமித்ரா, தீபிகா, வசீகரன், தாட்சாயினி, நரேஷ், யாருஸ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், மைசா, ஐரா, வேதாந்த், ரியா, யாதவ், ஆதவ், ஹரிசாந்த், கிருசாந்த், கிருசிகா, பிருந்திகன், தியானுஜா, வேதிகா, சாருஜன், சுவிதன், நாதவன், ஆதி, அனுஷன், ஆருசன், அனுசன், சயுதா, நிவியன், சந்தோஷ், சாய் விவ்ரேரன், நாலின், பவப்ரிதா, துகாரிதா, மித்ரன், காசினி, ஆதினி, நேசிகா, திவ்யன், அஷயன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.